إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. واشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، واشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد. அல்லாஹ்வின் அடியார்களே, மார்க்கத்தின் இந்த இஸ்லாமிய மக்கள் அல் முஸ்லிமூன் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு அல்லாஹ்வை மட்டுமே வணங்க வேண்டும், வணக்க வழிபாடுகள் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே என்ற அந்த தாரக கொள்கையில் வாழக்கூடிய ஒவ்வொரு முஸ்லீம் இந்த சமுதாயத்தின் ஆணி வேராக இருக்கக்கூடியவர்கள். இந்த சமுதாயத்தின் அடிப்படை ஒரு கூட்டம் இருக்கிறது என்றால் அது நம் இளைஞர்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், இந்த இளைஞர்கள் மார்க்க முஸ்லிம்களின் இந்த முஸ்லிம் கூட்டத்தின் இளைஞர்களுக்கு மாபெரும் பங்கு இருக்கிறது. நம்முடைய மார்க்கம், நம்முடைய வாழ்க்கை மார்க்கத்தின்பால் அமைய வேண்டும் என்றால் நம்முடைய சுற்றின்ற அவ்வளவு நம்முடைய இளைஞர் மக்கள் இன்று இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த இளைஞர்களுக்கான உபதேசத்தை இங்கே நாம் கொடுப்பதற்கு இந்த இடத்தை நான் பயன்படுத்திக் கொள்கிறேன். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், இளைஞர்களுக்கு ஒரு 5 உபதேசம், இளைஞர்களிடம் ஒரு 5 கேள்வியை முன்மொழியை இங்கே நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த கேள்விகளை கேட்பதை நான் இன்று இடத்தில் ஆயத்தமாக இருக்கிறேன். அல்லாஹ்வின் அடியார்களே, இளைஞர்களே, முதல் கேள்வி, எதற்காக நாம் படைக்கப்பட்டோம்? சற்று சிந்தித்து பாருங்கள். நம் படைப்பு எதற்காக? நம்மை படைத்தது அல்லாஹ் நம்மை படைத்தான். அந்த படைப்பு எதற்காக? நம் வாழ்வு எதற்காக? நம்முடைய ஒவ்வொரு நாளும் நம் மூச்சு சுவாசத்தை, இந்த காற்றை சுவாசித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இளைஞர்களை பார்த்து கேட்கிறேன், நாம் எதற்காக படைக்கப்பட்டோம்?
நீ சற்று நில், உன் வாழ்க்கை பாதையில் சற்று நின்று இதை சிந்தித்துப் பார். அவரவர் தத்தமது குறிக்கோள்களில், அந்த குறிக்கோள் ஹலாலாக இருக்கலாம் அல்லது ஹராமாக இருக்கலாம், சற்று நின்று நாம் எதற்காக படைக்கப்பட்டோம், படைக்கப்பட்டதின் நோக்கம், இந்த உலகத்தில் நாம் எதற்காக வாழ்கிறோம், நம் வாழ்வு யாருக்காக இருக்கிறது, என்னுடைய பேச்சு யாரை நோக்கி இருக்கிறது, யாரை பொருந்தி இருக்கிறது, யாரை பொருத்தமாக இந்த பயிற்சி இருக்கிறது, என்னுடைய செயல் யாரை திருப்திப்படுத்துவதாக இருக்கிறது, யாரை என்னுடைய கோபத்தை வாங்கக்கூடியதாக இருக்கிறது. படைக்கப்பட்ட நோக்கத்தை இளைஞர்கள் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த கேள்விற்கு பதில் அல்லாஹ் சொல்கிறான் ரப்புல் ஆலமீன், குல் இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யா வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், நபியே நீங்கள் சொல்லுங்கள், என்னுடைய தொழுகை மற்றும் கவனியுங்கள், வாழ்க்கை என்னதென்றே தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலைகளுக்கு மத்தியில் அல்லாஹ்வுடைய இந்த ஆயத்தை சிந்தித்து பார்க்க, செவிமடுக்க இந்த நேரம் நமக்கு கடமையாக இருக்கிறது. இன்ன ஸலாத்தி, என்னுடைய தொழுகை மற்றும் என்னுடைய இதர வணக்க வழிபாடுகள், அது அறுத்து பலியிடுவதாகவும் இருக்கட்டும் அல்லது மற்ற வழிபாடுகளாக இருக்கட்டும், நுசுகி வ மஹ்யாய, வ மஹ்யாய என் வாழ்வு, வ மமாதி என் மரணம், லில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்லாஹ் ஒருவனுக்கு, அகிலத்தாரின் இரட்சகனான அல்லாஹ்விற்கே என் வாழ்க்கையும் என் மரணமும். நம் வாழ்க்கை யாருக்காக? இளைஞர்களிடம் இந்த கேள்வி, உன் வாழ்க்கை யாருக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்? அல்லாஹ்விற்காகவா? படைக்கப்பட்ட நோக்கத்தை உணர்ந்து விட்டாயா? அந்த நோக்கத்தை நீ செயல்படுத்திக் கொண்டிருக்கிறாயா? வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனிதர்கள் ஜின்களை என்னை வணங்குவதற்காக வேண்டி நான் படைக்கவில்லை என்று அல்லாஹ் சொல்கிறான். ரப்புல் ஆலமீன். அந்த விஷயத்தை நாம் நிறைவேற்றுகிறோமா? நமக்கு அல்லாஹ் கட்டளையிட்ட இபாதத்துகளை எதற்காக இந்த உலகத்தில் வாழ்கிறோம்? வாழ்வதற்கான காரணம் குல் இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். என் வாழ்வும் என் மரணம், என் தொழுகை, என்னுடைய மற்ற இதர வழிபாடுகள், என் வாழ்வும் என் மரணமும் அல்லாஹ்விற்கென்றால் நம் வாழ்க்கை எவ்வாறு அமைய வேண்டும்? இந்த கேள்வியை சிந்திக்கக்கூடிய இளைஞர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவது கேள்வி, மன் துசாஹிப், யாரை நண்பனாக எடுத்திருக்கிறாய்? நீ யாரை நண்பனாக எடுத்திருக்கிறாய்? உன் நண்பர்கள் யார்? உன் நண்பர்கள் எப்பேற்பட்டவர்கள்? உன் நண்பர்கள் அல்லாஹ்வை நினைவூட்டுகிறார்களா?
உன்னுடைய நண்பர்கள் உன்னை அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கும்படி, மார்க்கத்தின் பக்கம் நெருங்கும்படி உன்னை தூண்டுகிறார்களா, அல்லது பாவத்திலும் பக்கமும் அசிங்கத்தின் பக்கமும் அனாச்சாரங்களின் பக்கமும் உன்னை தூண்டுகிறார்களா? சற்று சிந்தித்து பாருங்கள். இந்த கேள்விக்கு பதிலை தேடுங்கள். தேடினால் பதில் கிடைக்கும். நாம் ஒவ்வொரு நாளும் நம்மோடு பழகக்கூடிய நண்பர்கள் யார்? சுப்ஹானல்லாஹ், இந்த உலகம் ஒன்றுமல்ல, துனியா ஒன்றுமல்ல, ஆகிரத்தான் நமக்கு வேண்டும் என்ற அந்த நினைவூட்டலை தருகிறவர்களா? அல்லது நான் எவ்வாறு துனியாவிலே மூழ்கி இருக்கிறேனோ, நான் எவ்வாறு இந்த உலக ஆசாபாசத்தில் மூழ்கி இருக்கிறேனோ, அதே போல் மற்றவர்களின் வழிகெடுப்பது போல் இருக்கக்கூடிய நண்பர்களை வைத்துக் கொண்டிருக்கிறோமா? அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், அல் மர்உ அலா தீனி கலீலி ஃபல்யன்துர் அஹதுக்கும் மன் யுகாலில். சஹீஹான ஹதீஸ். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல் மர்உ அலா தீனி கலீலி, ஒரு மனிதன் தன்னுடைய நண்பனுடைய எந்த மார்க்கத்தில் எந்த நிலையில் இருக்கிறானோ அதே போலத்தான் அவனும். அதனால் நீங்கள் யாரை நண்பர்களாக தேர்ந்தெடுத்துக் கொள்வதில் நீங்கள் கவனமாக இருங்கள் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார். நண்பர்கள் யார்? இளைஞர்களை பார்த்து கேட்கிறோம், நம் நண்பர்கள் யார்? அல்லாஹ்வை நினைவூட்டக்கூடியவர்களா நம் நண்பர்கள்? அப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறீர்களா? அப்படி இருந்தால் நலம். உங்களை நண்பர்கள் தேர்ந்தெடுக்கவில்லை என்றால் நிச்சயமாக வழிகெடுக்கப்படுவோம். அல்லாஹ்வின் அடியார், இதுதான் இன்று நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி நண்பர்கள் சரியான முறை இல்லை என்றால் நம் வாழ்க்கை கேடிலே போய் முடிந்துவிடும். எத்துணை பேர் நண்பர்களை சரியாக தேர்ந்தெடுத்துக் கொள்ளாமல் தன் வாழ்க்கையை தொலைத்தவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். தான் வாழ்க்கை தொலைத்த நிலையில் இருக்கிறேன். எடுத்துக்காட்டாக வாழ்க்கை தொலைத்த நிலை என்றால் என்ன? 10 லட்சம் செலவு செய்தேன் அவரை நம்பி, அதனால் நான் இழந்து விட்டேன். அதுவா? 10 லட்சம் நான் இவரை நம்பி செலவு செய்தேன், என் நண்பன் என்ற அடிப்படையில் நான் கொடுத்தேன் வியாபாரத்திற்காக, இழந்தேன் அந்த பணத்தை, ஆதலால் நான் தொலைத்து விட்டேன். இதுவா? எந்த நண்பனோட நீ பழகிடுவதால் அல்லாஹ்வை மறக்கடிக்க செய்கிறானோ, தொழுகையின் பக்கம் உன்னை வருவதற்கு தடுப்பாக இருக்கிறானோ, இசையை அசிங்கத்தை அனாச்சாரத்தை கேட்பதற்கு உனக்கு உதவியாக இருக்கிறானோ, அதுதான் நாசம், அதுதான் சீர்கேடு, அதுதான் வழிகேடை தவிர அல்லாஹ்வின் அடியார்களே, துனியா துனியா என்றால் எல்லா விஷயத்தையும் நட்டம் என்றாலே அது துனியாவை பொறுத்தே தீர்மானம். தொழுகை விடுவது அல்ல, ஜக்காத்தை கொடுக்காமல் இருப்பது அல்ல. ஏன்னா இதெல்லாம் வேறு, இதெல்லாம் வேறு, ஏதோ மார்க்க விஷயம் எல்லாம் வேறு. பணம், பொருள், வீடு, பத்திரம், வாகனம், இது மட்டும் தானா? இது மட்டும்தான் நட்டம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? ஆகிரத்தான வாழ்க்கையை தொலைத்தவர்களாக இருக்கிறீர்களே, இதை விட பெரிய நட்டம் எது?
இப்படிப்பட்ட நண்பர்களை உடையவராக இருந்தால் இந்த நட்டத்தை தான் நாம் அடைவோம். அல்லாஹ்வின் அடியார்களே, பணம் போகும், பணம் மறுபடியும் வரலாம், அல்லாஹ் கொடுப்பான். மார்க்கம் ஒரு மனிதனிடம் சென்று விட்டது என்றால் அது எக்காரணத்திற்கும் சரியான ஒரு முறையாக அமையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மூன்றாவது கேள்வி, நம் அடையாளம் என்ன? நம்முடைய அடையாளம் என்ன? நம் அடையாளத்தினுடைய அடிப்படை என்ன? அல்லாஹ்வின் அடியார்களே, யாருடைய அடையாளம்? யார் உனக்கு எடுத்துக்காட்டு? யார் உனக்கு முன்மாதிரி? உன்னுடைய முன்மாதிரி யார்? நடிகர்களா? உன்னுடைய முன்மாதிரி யார்? விளையாட்டு வீரர்களா? உன்னுடைய முன்மாதிரி யார்? அரசியல் தலைவர்களா? அல்லாஹு அக்பர். என்ன அசிங்கம் இது! அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹ்மத்துல் லில் ஆலமீன், உஸ்வா, அனைவர்களுக்குமான முன்மாதிரி. அவர்களை என்றாவது நினைத்து பார்த்திருக்கிறாயா? அவர்களுடைய சொற்கள், அவர்களுடைய செயல்கள், அவர்களுடைய பழக்க வழக்கங்கள், அவர்கள் நமக்கு விட்டிட்ட கட்டளைகள், இதையெல்லாம் என்றாவது நினைத்து பார்த்திருக்கிறோமா? அந்த மாநபி யார்? அந்த மகத்துவமிக்க இறை தூதர் யார்? உன் மனதில் யாரை நெருக்கமாக ஆக்கிக் கொண்டிருக்கிறாய்? சிந்தித்து பாருங்கள். அந்த கேள்விக்கு பதில் உங்களுக்கும் அல்லாஹுக்கும் மத்தியிலானது. அந்த கேள்விக்கு பதில் அல்லாஹ்வுக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டும். அல்லாஹ்வின் தூதரை நேசித்திருந்தீர்கள் என்றால் நிச்சயமாக அவர்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆசைப்படுவான். ஒரு நப்ஸ் ஆசைப்படும், பட்டே தீரும். யார் அந்த நபி? அந்த நபியை பற்றி நான் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் என்ன கட்டளை இட்டார்கள், அந்த கட்டளை நான் செய்வேன். ஏனெனில் அவர்தான் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரஹ்மத்துல் லில் ஆலமீன், அனைவர்களுக்குமானது. நம் அடையாளத்தை இழந்து விட்டோம். அல்லாஹ்வின் அடியார்களே, அடையாளத்தை இழந்து விட்டோம். முஸ்லிம்கள் ஒன்றாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகளில் வாழ்பவர்களின் நிலை, அதை பற்றி உலமாக்கள் வருத்தம் தெரிவிக்கிற உலமாக்கள் கவலைப்படுகிறார்கள், அழுகிறார்கள். எதற்கு? நம்முடைய அடையாளம் என்ன? நம்முடைய கலாச்சாரம் என்ன? மேற்கத்திய நாடுகளை பார்த்து பார்த்து ஆடையிலும் பேச்சுகளிலும் முடிவெட்டுதலிலும் எல்லா விஷயத்திலும் அசிங்கத்தையும் அனாச்சாரத்தையும் அரங்கேற்றிவிட்டு இந்த சமுதாயம் இப்படி செல்கிறதே என்று உலமாக்கள் கவலைப்பட்டு அழுகிறார்கள். சத்திய உலமாக்கள். அவ்வளவு முஸ்லிம் மக்களுக்கு மத்தியிலே நடக்கக்கூடிய ஒரு விஷயம் இப்படி இருக்கிறது என்றால் நம்முடைய நிலை மிக மிக இலகுவாக வழிகெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நாம் யாரை பின்பற்ற வேண்டும் என்பதே தெரியாமல் போய்விட்டது. அரசியல் தலைவர்கள், நடிகர்கள், சுப்ஹானல்லாஹ், விளையாட்டு வீரர்கள், யாரை உங்கள் கல்வியில் ஏற்றி வைத்திருக்கிறீர்கள்? இளைஞர்களே பதில் சொல்லுங்கள், யாரை ஏற்றி வைத்திருக்கிறீர்கள் உங்களுடைய கல்வியில்?
இந்த பதிலுக்கு விடை அல்லாஹ்வின் தூதர் என்றிருந்தால் நம் வாழ்வு செழிப்பை நோக்கி நகரும். இந்த இளைஞர்களை உடைய பிள்ளை, இந்த இளைஞர்களுக்கு பிள்ளைகளாக தாய் தந்தைகளாக இருக்கக்கூடிய பெற்றோர்கள் சிந்திக்க வேண்டும். என் மகன் யாரை முன்மாதிரியாக எடுத்திருக்கிறான்? இந்த கேள்விக்கு பதில் கூறுவதாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட கேள்விக்கு சரியான நிலையான பதிலை சொல்லக்கூடிய முஸ்லிம்களாக, அதன்பால் செயல்படக்கூடிய முஸ்லிம்களாக அல்லாஹ் நம்மை அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. وأقول قولي هذا واستغفر الله لي ولكم ولجميع المسلمين من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم. الحمد لله على إحسانه وشكر له على توفيقه وامتنانه، واشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشأنه، واشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. ஐந்து கேள்விகளை முன்வைக்கின்றேன். மூன்று கேள்விகளை உங்களிடம் கேட்டிருக்கின்றேன். இளைஞர்களை நோக்கி, எதற்காக நீ படைக்கப்பட்டாய்? எந்த விஷயத்திற்காக, எந்த நோக்கத்திற்காக நீ படைக்கப்பட்டாய்? நீ யாரை நண்பனாக தேர்ந்தெடுத்திருக்கிறாய்? உன்னுடைய முன்மாதிரி யார்? உன்னுடைய அடையாளம் என்ன? இஸ்லாமிய அடையாளம். உன்னுடைய கலாச்சாரம் என்ன? இஸ்லாமிய கலாச்சாரம். மார்க்கம் வெறும் மொழியால் பிரித்துவிட முடியாது. அல்லாஹ்வின் அடியார்களை சற்று புரிந்து கொள்ளுங்கள். இந்த மார்க்கம் முழு உம்மத்திற்கான மார்க்கம். யாராவது நம்மை, நம் அடையாளம் மார்க்கம் அல்லாத மற்ற விஷயங்களை கொண்டு நம்மை அடையாளப்படுத்த நினைக்கிறார்கள் என்றால் அது சரியான அடையாளம் அல்ல, அது தவறான அடையாளம். இன்னமல் முஃமினூன இஹ்வா. அல்லாஹ் திருமறையிலே சொல்கிறான், முஃமின்கள் யார்? முஃமின்கள் யார்? யார் முஃமின்? அல்லாஹ்வை ஈமான் கொண்டு, தன் நபிமார்களை ஈமான் கொண்டு, வேதங்களை ஈமான் கொண்டு, அனைத்து விஷயங்களையும் ஈமான் கொண்டு அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் வாழக்கூடியவன் இந்த உலகத்தில் எங்கிருந்தாலும் முஃமின். இந்த உலகத்தில் எங்கிருந்தாலும் முஃமின். இதுதான் நம் அடையாளம், இதுதான் நம் கலாச்சாரம், இதுதான் நம் பண்பாடு. பண்பாட்டை இஸ்லாத்தின் பக்கம் பாருங்கள் அல்லாஹ்வின் அடியார்களே. கலாச்சாரம் இஸ்லாத்தை நோக்கி இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் கலாச்சாரம் என்ற பெயரில், பண்பாடு என்ற பெயரில், பழக்க வழக்கம் என்ற பெயரில் மார்க்கத்தை விட்டே உங்களை வெளியேற்றிவிடும். அல்லாஹ் நம்மை நேர்வழியை செலுத்துவானாக. நான்காவது கேள்வி, ஆண்மை என்றால் என்ன? இளைஞர்களை பார்த்து கேட்கிறோம். நீ இளைஞனாக இருக்கக்கூடிய நீ ஆண்மை, நான் ஒரு ஆண் மகன், நான் ஒரு ஆண்பலை, நான் ஒரு ஆண் பிள்ளை, எனக்கென்று தைரியம் இருக்கிறது, எனக்கென்று அது இருக்கிறது, இது இருக்கிறது என்று பெருமை கொண்டிருக்கிறாயே, எது ஆண்மை?
அரபி முறையிலே சொல்வோம் ருஜூலா என்று சொல்வோம். ருஜூலா என்றால் என்ன? ருஜூலா என்றால் தமிழிலே மொழிபெயர்த்தால், நெருக்கமாக மொழிபெயர்த்தால் ஆண்மை. அந்த ஆண்மை என்பது எதில்? பைக்கிலே, காரிலே பாட்டை போட்டுவிட்டு ஸ்பீக்கரை ஆறரென இழுத்து விட்டு செல்வது ஆண்மையா? அப்பாவி மக்களை அடித்து துன்புறுத்துவது ஆண்மையா? சுப்ஹானல்லாஹ். அண்டை வீட்டுக்காரர்களுக்கு பிரச்சனை தரும் வருவது போல் எல்லா செயல்களிலும் ஈடுபடுவது ஆண்மையா? படத்திற்கு போவது ஆண்மையா? பாட்டு கேட்பது ஆண்மையா? எதை ஆண்மை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாய்? அல்லது தமிழிலே கூறுவீர்களே கெத்து என்று, எது ஆண்மை? எது? இளைஞர்களை பார்த்து கேட்கிற இந்த கேள்வி, முடியை இப்படியும் அப்படியும் சீவிக்கொள்வது ஆண்மையா? சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் நடிகார்களே, இதைத்தான் ஆண்மை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அல்லாஹ் சொல்கிறான் ஆண்மை என்றால் என்ன என்று. ரிஜாலுன் லா துல்ஹீஹிம் திஜாரா வலா பைஉன் அன் திக்ரில்லாஹ். ஆண்மை என்ன தெரியுமா? ஆண்கள் யார் தெரியுமா? ஆண்கள் என்பவர்கள் யார் தெரியுமா? அல்லாஹ் சொல்கிறான் ரப்புல் ஆலமீன், ஆண் மக்கள் இருக்கிறார்கள், தொழுகை என்று வந்துவிட்டால் அவர்களை வியாபாரமோ அல்லது வீண் விஷயங்களோ அவர்களை தொழுகையை மறக்கடிக்க செய்யாது. அவர்கள் அதை விட்டு விட மாட்டார்கள், தொழுகையை நிறைவேற்றுவார்கள், மார்க்கத்தில் உறுதியாக இருப்பார்கள். இவன் தான் ஆண்மகன். இதுதான் ஆண்மை. புரிந்து கொள்ளுங்கள். குர்ஆனிலே ஆண்மையை பற்றி பேசப்பட்டுள்ளது. அல்லாஹ் ஆண்மகன் யார் என்று சொல்கிறான். பல விஷயங்களில் அல்லாஹ் ரிஜால் ரிஜால் என்று கூறுகிறான் திருமறையிலே. யார் இவர்கள்? அனைவர்களும் அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டவர்கள். அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி இந்த உலகத்தில் வாழ்கிறார்களே, அவர்கள் தான் ஆண்மகன். அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்த வேண்டும். எது ஆண்மை? எது ஆண்மை? எது இளைஞர்களுக்கு இன்று இருக்கக்கூடிய ரத்தத்தில் எது இருக்க வேண்டும்? சத்தியத்தில் நிலைத்திருக்க வேண்டும். அதுதான் ஆண்மகன். சத்தியத்திலே ஓங்காது நிலைத்திருந்து அல்லாஹ்வை இணை வைக்காமல் வணங்குகிறாயே, ஆண்மகன். தொழுகை அதான் சொல்லிவிட்டால் தொழுகையை பள்ளியை நோக்கி வந்து அல்லாஹ்வை வணங்குகிறாயே, இது ஆண்மகன். நீ சம்பாதிக்கும் பொழுது ஏழைகளின் ஹக்கை எடுத்து ஜக்காத்தை கொடுக்கிறாயே, இவன் ஆண்மகன். கஷ்டம் என்று வந்துவிட்டால் அடுத்தவர்களுக்கு அல்லாஹ்வின் முகத்தை நாடி மட்டும் உதவி செய்கிறாயே, இதுவது ஆண்மகன். மார்க்கம் இதைத்தான் ஆண்மகன் என்று சொல்கிறது. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்த வேண்டும். அல்லாஹ் நம்மை நேரான பாதையில் செலுத்த வேண்டும். எங்கே செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள் இந்த இளைஞர்கள்? எந்த இடத்தில் போய் கொண்டிருக்கிறார்கள்? ஐந்தாவது கேள்வி. இந்த வாழ்க்கை ஐந்தாவது விஷயமாக கூறுகிறோம். இறுதியாக இளைஞர்கள் வாழ்க்கையில் நமக்கு விஷயம் சத்தியம் வெற்றி கிடைக்க வேண்டும் என்றால் அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வை வணங்குங்கள், பித்அத்திலிருந்து எச்சரிக்கையாக இருங்கள். ஆண்மகன் பித்அத் இது தெரிந்து அந்த பித்அத்தை செய்யாமல், அந்த பித்அத்தை செய்யாமல், அந்த பித்அத்தை செய்யக்கூடிய அந்த இடத்தில் இல்லாமல் அந்த பித்அத்தை வெறுக்கவன் ஆண்மகன்.
சுப்ஹானல்லாஹ். தாய் தந்தை அசத்தியத்தில் இருப்பார்கள், அவர்களை ஏசாமல் திட்டாமல், அதே சமயம் அவர்கள் சொல்லக்கூடிய மார்க்கத்திற்கு முரணான விஷயங்களில் நான் தலையிட மாட்டேன், என்னால் செய்ய முடியாது, என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொல்கிறானே, அவன் ஆண்மகன். அல்லாவிற்காக பெற்றோர்களிடம், அல்லாவிற்காக அல்லாஹ்வை உயர்த்தியிருக்கிறீர்களா? பெற்றோர்களிடம் அவர்களை ஏசாமல், அவர்களை திட்டாமல், அவர்களுக்கு தெரியாது, அவர்களுக்கு கல்வி அறிவு இல்லை, அவர்கள் அதனால் கோபத்தின் வெளிப்பாடாக பேசுவார்கள். அவர்களை ஏசி திட்டி நீ சத்தியத்தை சொல்வாயா? ஏசுவாமல் திட்டாமல் அவர்களிடம் நான் இது என் சத்தியம், இது என் மார்க்கம், இதில் என்னால் உங்களுக்கு உங்களுடைய இதில் நிற்க முடியாது என்று சொல்பவன் ஆண்மகன். அல்லாஹ்வின் அடியார்கள், அல்லாஹ் நம்மை நேர்வழியை செலுத்துவானாக. இந்த சத்திய வாழ்க்கை, இந்த வாழ்க்கை என்பது ஒரு முறை, இந்த இளைஞர் பருவம் என்பதும் ஒரு முறை. இதை தவற விட்டீர்கள் என்றால், இது நம்மை கடந்து விட்டது என்றால் நிச்சயம் நம்மை அடுத்த நிலையான வயோதியை நோக்கி நாம் நகர்கிறோம். மறந்து விடாதீர்கள், ஒவ்வொரு இளைஞர்களும் மறந்து விடாதீர்கள். இளைஞராக இருக்கக்கூடிய இன்று நீ நாளை வயோதியானாக ஆகுவாய். அதுதான் ஃபித்ரா, அதுதான் இயல்பு. அதை நோக்கி நின்று கொள்ளுங்கள் அல்லாஹ் அடியார்களே. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அந்த சொர்க்கத்திலே, அந்த நாளிலே, கேள்வி கணக்கிலே அல்லாஹ்வின் அர்ஷின் நிழலில் இருக்கக்கூடியவர்கள் ஒருவர் ஷாபுன் யஃப்தி வக்தஹு லிஇபாதத்தில்லாஹ். அல்லாஹ் ஒரு ஷாப், ஒரு இளைஞன் அல்லாஹ்வின் பால் தன்னுடைய நேரத்தை செலவழிப்பான். அல்லாஹ்வின் பால், அல்லாஹ்வின் பால் வணக்க வழிபாடுகளை செலுத்துவான். அல்லாஹ் அல்லாஹ் என்று இருப்பான். அல்லாஹ்வின் தூதரை பின்பற்ற ஆசைப்படுவான். அதை நோக்கி நகருவான். தன் இளைஞர் காலத்தை முழுவதும் அல்லாஹ்விற்காக செயல்படுத்தக்கூடியவன். இதுதான் அடிப்படை. இதை செய்யக்கூடியவருக்கு மாபெரும் அஜுர் நன்மை காத்துக் கொண்டிருக்கிறது. நாம் எவ்வாறு இருக்கிறோம்? அல்லாஹ் நம் இளைஞர்களுக்கு நேர்வழியை செலுத்துவானாக. நம் இளைஞர்களுக்கு சத்தியத்தை காட்டுவானாக. நம் இளைஞர்களுக்கு மார்க்கத்தை செயல்படுத்தக்கூடிய அந்த அந்தஸ்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு வழங்குவானாக. அல்லாஹ் நம்மை நேர்வழியை செலுத்தட்டும். யா அய்யுஹல் முஃமினூன், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். இந்த வாழ்க்கை ஒரு முறை, மரணம் வந்து விட்டது என்றால் இந்த பேச்சிற்கும் மற்ற மூச்சிற்கும் நமக்கு நேரம் இருக்காது என்பதை சற்று தெளிவாக புரிந்து கொண்டு இளைஞர்கள் பருவத்தை, இந்த இளைஞர் பருவத்தை சரியான முறையில் நிகழ்த்த வேண்டும். பெற்றோர்களாக இருக்கக்கூடியவர்கள் இளைஞராக இருக்கக்கூடிய தம் பிள்ளைகளுக்கு இந்த உபதேசத்தை கேட்க வேண்டும். இந்த உபதேசத்தை அவர்களுக்கு சொல்ல வேண்டும். அல்லாஹ் நம் அனைவரும் நேர்வழியை செலுத்துவானாக. யா அய்யுஹல்லதீன ஆமனூ, அல்லாஹ்வின் அடியார்களே, ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள்.
إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. عباد الله، إن الله يأمركم بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروا الله يذكركم واشكروه على نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.